வணக்கம் விவசாய நண்பர்களே, இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் பாரிஜாதத்தில் வரக்கூடிய இம்ப்ளிசிட் அப்படின்ற ஒரு பிராண்டை பற்றி பார்ப்போம். இந்த இம்ப்ளிசிட்டோட மூலப்பொருள் பார்த்தீங்கன்னா குளோர்ஃபென் பயர் இருபத்தி நாலு பெர்சன்டேஜ். இது பார்த்தீங்கன்னா பல வருஷமாக பிஎஸ்எஃப்ல இன்டர்பிரிண்டர் பேரில் வந்துட்டுருக்கு. அது பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்டேஜ். இந்த இம்ப்ளிசிட் பார்த்தீங்கன்னா குளோர்ஃபென் பயர் இருபத்தி நாலு பர்சன்டேஜுங்க. இப்போ பிஎஸ்எஃப்லேயும் குளோர்ஃபென் பயர் இருபத்தி நாலு பர்சன்டேஜ் கொண்டு வந்துட்டாங்க. பிஎஸ்எஃப்லேயும் பாரிஜாதத்தில் மட்டும்தாங்க இந்த கெமிக்கல் இருக்குது. குளோர்ஃபென் பயர் இருபத்தி நாலு பர்சன்டேஜோட வேலைகள் என்னென்ன, அது எந்தெந்த பயிர்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லி முழுமையாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த இம்ப்ளிசிட் பார்த்தீங்கன்னா வண்டுக்கான மருந்துங்க. வண்டுக்கு மார்க்கெட்டில் ஏற்கனவே மருந்து இருக்குது, ஃபிப்ரோனில் இருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் குறிப்பிட்ட கெமிக்கல் வேலை செய்யும். அந்த குறிப்பிட்ட கெமிக்கல் வேலை செய்யாத சூழ்நிலையில் கம்பெனி வந்து அட்வான்ஸாக கெமிக்கல் கொண்டு வருவாங்க. அதை விட அட்வான்ஸாக கொண்டு வருவாங்க. அப்போ தான் அந்த புழுக்களவோ அந்த வண்டுகளோ கண்ட்ரோல் பண்ண முடியும். அந்த மாதிரி வந்ததாங்க இந்த குளோர்ஃபென் பயர். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஃபிப்ரோனில் ஃபைவ் ஈசி கொடுத்துட்டு இருந்தான். அது கேட்கலைங்கிற சூழ்நிலையில் ஃபிப்ரோனில் எண்பது பர்சன்டேஜ் கொடுத்துட்டு இருந்தான். ஃபிப்ரோனில் எண்பது பர்சன்ட்டும் கேட்கலைன்னா தான் இந்த இன்டர்பெட்டுக்கு மாறுவாங்க. அதாவது குளோர்ஃபென் பயர் பத்து ஈசிக்கு மாறுவாங்க. இப்போ அந்த குளோர்ஃபென் பயர் பத்து ஈசி இப்போ கேட்குறதில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபிப்ரோனில் ஃபைவ் ஈசி வண்டு கேட்குறதில்ல, ஃபிப்ரோனில் எண்பது பர்சன்டேஜ் வண்டு கேட்குறதில்ல, குளோர்ஃபென் பயர் பத்து பர்சன்டேஜ் வண்டை கேட்குறதில்ல. அதை விட அட்வான்ஸாக வந்துருக்கிறதா இந்த குளோர்ஃபென் பயர் இருபத்தி நாலு பர்சன்டேஜ். இந்த இம்பிளிசிட்டை எது எதுக்கு யூஸ் பண்ணலான்னா மெயினாக மூணு பயிருக்கு யூஸ் பண்ணலாங்க. கத்திரி, மல்லிகைப்பூ, முருங்கை. இதெல்லாம் மேஜராக வண்டு பிரச்சனைகள் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். கத்திரியில் பார்த்தீங்கன்னா இலை ஓரமாக ரொம்ப மாதிரியே பார்த்தீங்கன்னா கடிச்சிருக்க வண்டு வேருக்கு அடியிலையும் இருக்குமுங்க. கத்திரியில் வந்து நீங்கள் கீழேயும் கொடுக்கணும், மேலேயும் ஸ்ப்ரேயும் கொடுக்கணும். பதினேழு மில்லி டேங்க்கு. இது வந்து தனியாக அடிக்கணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் மருந்து அடிக்கிற போது கூட கலந்தே அடிச்சுக்கோங்க. நீங்கள் ஃபிப்ரோனில் கேட்குறீங்கள சூழ்நிலையில் நீங்கள் இந்த குளோர்ஃபென் பேர் இருபத்தி நாலு பர்சன்டேஜுக்கு மாறிக்கிங்க. அதே போல் மல்லிகை விவசாயிகள் பார்த்தீங்கன்னா மல்லிகை பூவுக்கு யூஸ் பண்ணுங்கள். மல்லிகை பூவுலேயும் வண்டு இருக்கும், மொக்குக்குள்ளேயும் வண்டு இருக்கும். நீங்கள் மல்லிகை விவசாயிகள் பார்த்தீங்கன்னா பொதுவாக அடிக்கக்கூடிய நோய் மருந்து அடிப்பீங்களே, டானிக் அடிப்பீங்களே, அந்த மாதிரி மருந்து அடிக்கிற போது கூட கலந்து அடிச்சுக்கோங்க. டேங்கு பதினேழு மில்லி போடணும். பத்து லிட்டர் அளவுக்கான பதினேழு மில்லி. இப்போ நான் சொல்கிறது எல்லாமே பத்து லிட்டர் தண்ணிக்கான அளவு தாங்க. இது அடிக்கிற போது நீங்கள் புழுவுக்கும் இமாமிக்கும் கலக்க தேவையில்லைங்க. ஆல்ஃபா மெத்திரான சைர் மெத்திரான கலக்க தேவையில்லை. இதுலேயே பார்த்தீங்கன்னா மைனூட்டான சின்ன சின்ன புழுக்களையும் கேட்டுரும், வண்டுகளையும் கேட்டுரும். நீ மல்லிகைக்கு அடிக்கிற போது மட்டும் கூட பொற்பன பாசம் கலந்துக்குங்க, வேறு எந்த மருந்தும் தேவையில்லைங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முருங்கையில் வரும். முருங்கையில் பார்த்தீங்கன்னா பூ ஃபுல்லாக வண்டாக தான் இருக்கும், சின்ன சின்ன வண்டாக இருக்கும். அது வந்து எல்லாம் முருங்கையாக இருக்குது அப்படின்னா மோனோகோட்டை பாசம் அந்த வண்டு கேட்டுரும். அடுத்து பார்த்தீங்கன்னா பெருமத்தின்னு கேட்கும். இந்த மாதிரி எந்த மருந்துக்கும் அந்த வண்டு கேட்கல, பூக்குள்ளே இருக்கக்கூடிய வண்டு கேட்கல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த இம்பிளிசிட்டை வாங்கி டேங்க் பத்து மில்லி கொடுங்க. முருங்கையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்து மில்லி தான் கொடுக்கணும். முருங்கை வந்து இலகுவான பயிர், ரொம்ப லேசான பயிர். ஓவர் டோஸ் போகிறப்ப வந்து பழுத்து போயிடும். அதனால் வந்து முருங்கை மட்டும் பத்து மில்லி கொடுத்தாலே போதுமானதுங்க. இந்த மூணு தான் மேஜராக அந்த வண்டு பிரச்சனை வருது. உங்களுக்கு மற்ற கிராப் பண்ணிருக்கக்கூடிய விவசாயிகள் வண்டு இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்கள் பிப்ரோனில் அடித்து பாருங்கள். கேட்கல அப்படின்னா நீங்கள் இந்த குளோர்ஃபென் பேரில் இருபத்தி நாலு பர்சன்டேஜ் மாறிக்கிங்க. உங்களுக்கு பாரிஜாதத்தில் வரக்கூடிய இம்ப்ளிசிட் வாங்கினாலும் சரிங்க, பிஎஸ்எல் வரக்கூடிய பைரேட் வாங்கினாலும் சரிங்க, நமக்கு தேவை இந்த குளோர்ஃபென் பேரில் இருபத்தி நாலு பெர்சன்டேஜ்.
இது ரெண்டு கம்பெனியில் தான் இருக்குது. உங்களுக்கு கிடைக்கிற கம்பெனி வாங்கி யூஸ் பண்ணிக்கிங்க. மேஜராக மல்லி, கத்திரி, முருங்கையில் தான் இந்த வண்டு பிரச்சனைகள் இருக்குது. மிளகாயில் பார்த்தீங்கன்னா பூவுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கட்டக்கரைன்னு ஒரு பேன் இருக்கும், பிளாக் த்ரிப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது ஆரம்ப நிலையில் வந்து வெள்ளையாக தான் இருக்கும். அடுத்து மஞ்சள் கலருக்கு மாறும், முத்திட்டா தான் கருப்பாக மாறும். இந்த பிளாக் த்ரிப்ஸை வந்து இந்த இம்ப்ளிசிட் நல்லாவே கேட்கும். புரப்பண பாசு இருபத்தஞ்சி மில்லி கூட கலந்துக்கணும். இது பதினேழு மில்லி, புரப்பண பாசு இருபத்தஞ்சி மில்லி. மிளகாயில் வந்து நல்லாவே அந்த பிளாக் த்ரிப்ஸை கேட்கும். கத்திரி மல்லியில் வண்டை கேட்கும், முருங்கையில் அந்த வண்டை கேட்கும். முருங்கைக்கு இது கொடுக்குற போது இதுவே அந்த சின்ன சின்ன புழுக்களை கேட்க வாய்ப்பு இருக்குது. இது வந்து புழுக்கான மருந்து கிடையாது. இது அடிச்சோம்னு நீங்கள் புழு மருந்து கலக்காம விட்டுறாதீங்க. சின்ன சின்ன புழுக்களை தான் கேட்கும், மைனூட்டான புழுக்களை தான் கேட்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனையும் எல்லா பயிரும் வர ஆரம்பிச்சிருச்சு. மேஜராக இருக்கக்கூடிய தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் பயிர் செய்யக்கூடிய பயிர்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் வண்டுக்கு வந்து இதை வாங்கி யூஸ் பண்ணிங்க, நல்லாவே இருக்கும்.